அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சந்தன மரத்துக்கு எப்படி கட்டிங் ஆர்டருக்கு ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். முதல்ல நாம் ஒரு இன்டர்நெட் ப்ரௌசர், அதாவது Chrome, Internet Explorer, Edge, Brave அந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வெப்சைட்டு போட வேண்டிய இடத்துல F O R E S T S dot T N dot G O V dot in slash T R E E slash user hyphen login, ஹைஃபனுங்கிறது minus, இந்த தகவலை போட்டு ஓப்பன் ஆகிற வெப்சைட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிற மாதிரி இருக்கும். இதில் உங்களோட user name, phone number, password கேட்கும். நீங்கள் இதுக்கு முன்னாடி க்ரியேட் பண்ணியிருந்தீங்கன்னா டைரெக்டாக இந்த டீட்டெயில்ஸை கொடுத்து கேப்சா கோடு என்ட்ரி பண்ணி உள்ளே போயிடலாம். அப்படி க்ரியேட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ரெஜிஸ்டர் அப்படிங்கிற ஆப்ஷனில் போய் க்ரியேட் பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி பண்ணிட்டேன், அதனால் நெக்ஸ்ட் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போவோம். இதில் டேஷ்போர்டில் இது வரைக்கும் யாருமே சாண்டல்வுட் ட்ரீ கட்டிங் ஆர்டருக்கு அப்ளை பண்ணலங்கிற மாதிரி காமிக்குது. அதில் டேஷ்போர்டுக்கு பக்கத்தில் அப்ளை அப்படிங்கிற இடத்துல இன்டிமேஷன் அப்படிங்கிற இடத்துல சாண்டல்வுட் அப்படிங்கிற இடத்த சூஸ் பண்ணணும். இதில் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே name and address of the அப்ளிகண்ட்டில் நம்மளோட டீட்டெயில் கேட்குது. நம்ம இண்டிவிஜுவல் பர்சன் தான், ஆனா பெண்ணா, நமக்கு சொல்யூஷன் அப்படின்னா மிஸ்டரா மிஸ்ஸஸா, அடுத்தது நேமு, நம்ம last name, father name, date of birth, district, taluk, village, pincode, நம்ம டோர் நம்பரு அந்த மாதிரி சொல்லிக்கலாம். Mobile number, email I D, alternate email I D, fax நம்பர்லாம் கேட்குது, அதெல்லாம் இருக்காது. ஸோ ரிமார்க்ஸ் ஏதாவது நம்ம டைப் பண்ணுறதா இருந்தால் அதையும் டைப் பண்ணிக்கலாம். ஸோ சர்வீஸ் நேம் அப்படின்னு கேட்குது, அது ஆல்ரெடி நம்ம சூஸ் பண்ணதான். ஃபெல்லிங் ஆஃப் ட்ரீ, சாண்டல்வுட் ட்ரீக்கு கட்டிங் ஆர்டர் வாங்குறவங்க அதை தான் சூஸ் பண்ணணும். அடுத்தது நிலத்தோட சர்வே நம்பர் டீட்டெயில்ஸு, அடுத்தது ரிசர்வ்டு ஃபாரஸ்ட்லேருந்து நம்ம நிலம் எவ்வளோ தூரத்தில் இருக்குது அப்படிங்கிறது. இந்த டீட்டெயிலெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் இந்த வெப்சைட்டுக்குள்ளே வந்து இதெல்லாம் என்ட்ரி போடணும். அடுத்தது நம்ம name of village, taluk and district, அதாவது மரம் வளர்ந்துருக்கக்கூடிய இடத்தோட name of village, taluk, district. அடுத்தது ரேஞ்ச் ஆஃபீஸரோட ஜூரிஸ்டிக்ஷன் என்ன அப்படிங்கிறத என்ட்ரி போடணும். இது தெரியாதவங்க உங்கள் டிஸ்ட்ரிக்ட் ஃபாரஸ்ட் ஆஃபீஸ்க்கு கால் பண்ணி உங்களோட ஏரியாவை சொல்லி அதை பற்றின டீட்டெயில் கேட்டுக்கலாம். அடுத்தது எத்தனை மரம் வெட்ட போகிறோம் அப்படிங்கிறது லிஸ்ட் ஆஃப் சாண்டல்வுட் ட்ரீஸ். அதில் ஃபார் எக்ஸாம்பிள் நம்மக்கிட்ட ஒரு பத்து மரம் இருக்குது அப்படின்னா அதில் மொதல் லிஸ்ட்டில் வந்து ஒரு ரெண்டு மரம் வெட்ட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னா ரெண்டுன்னு போட்டு அதனோட தரைப்பகுதியிலேருந்து அந்த மரம் one point three seven metre ஹைட்டில் எந்த அளவுக்கு அதனோட சுற்றளவு இருக்குது அப்படிங்கிறத சென்டிமீட்டரில் கொடுக்கணும். மரத்தோட மொத்த உயரம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத கொடுக்கணும். அப்ராக்சிமேட்டாக அந்த மரத்தை எந்த வருஷத்தில் நட்டோம் அப்படிங்கிறத கணக்கிட்டு அதோட இன்றைய வயசு என்ன அப்படிங்கிறத கொடுக்கணும். அடுத்தது கண்டிஷன்னு கேட்டிருப்பாங்க. கண்டிஷனில் நம்ம என்ன கொடுக்கணும் அப்படின்னா மரம் உயிரோடு இருக்கா, செத்துருச்சா அல்லது செத்துக்கிட்டு இருக்குதா அப்படிங்கிறத ஏதோ ஒன்று சூஸ் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் பத்து மரம் இருக்கிற இடத்துல ரெண்டு மரம் செத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா அதுக்கு டையிங் சூஸ் பண்ணலாம். மறுபடியும் ஆட் ட்ரீ கொடுத்து இன்னொரு ரெண்டு மரம் செத்துருச்சு அப்படின்னா அதுக்கு டெட்டுன்னு சூஸ் பண்ணலாம். மறுபடியும் ஆட் ட்ரீ கொடுத்து மீதி இருக்கிற மரம் எல்லாத்தையும் வெட்டணும் அப்படின்ற மாதிரி நினச்சோம்னா அதுக்கு எத்தனை மரம் இருக்குதோ அந்த நம்பரை போட்டு க்ரீன் அப்படின்னு கொடுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஏழாவதாக இதுக்கு நம்ம என்னென்ன டாக்குமெண்ட்ஸை சப்மிட் பண்ணணும் அப்படின்னு பார்க்கணும். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே முக்கியமான document certificate of ownership of the land in which the trees are grown as issued by the tahsildar அப்படின்னு அவங்களே போட்டாங்க.
ஸோ Tamil என்னென்னா நில உரிமை சான்று அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து தாசில்தார் ஆஃபீஸில் தான் போய் வாங்கணும். தாசில்தார் இதை கலெக்டர்கிட்ட அப்ளை பண்ணி தான் வாங்கி தரதா சொல்கிறாங்க. ஸோ இதுதான் நமக்கு இந்த சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு தான் பெரிய டிலே ஆகுது. அடுத்தது எக்ஸ்ட்ராக்ட் ஆஃப் சிட்டா நடங்கல், இதெல்லாம் நம்ம விஏஓ ஆஃபீஸில் வாங்கியிருப்போம். F M B sketch of patta land, இது அந்த நிலத்தோட பாகப்பிரிவினை நடக்கும்போதோ அல்லது லே அவுட்டு போடும்போதோ உருவாக்கியிருப்பாங்க. ஒருவேளை நீங்கள் வளர்த்துருக்கிற சந்தன மரம் வேற ஒருத்தரோட நிலத்துல நீங்கள் ரெண்ட்டுக்கு எடுத்தது அல்லது லீஸுக்கு எடுத்ததாக இருந்துச்சுன்னா அதுக்கு உண்டான டாக்குமெண்ட் வேணும். ஒருவேளை இது மோர்டேஜில் இருக்குது, அதாவது அடமானத்தில் இருக்குது அப்படின்னாலும் அதுக்கு உண்டான டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணணும். செல்ஃப் டிக்ளரேஷன் படிச்சுட்டு இதில் நீங்கள் கொடுத்துருக்கிற தகவல்லாம் உண்மைதான் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தும் விதமாக அதை டிக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துடணும். நம்ம ஃபார்மர்ஸ் நிறைய பேர் இந்த கட்டிங் ஆர்டர் அப்ளை பண்ணுறதுக்கே மாதக்கணக்காக நடந்துக்கிட்டு இருப்பாங்க. ஒரு ஒரு சர்டிஃபிகேட்டுக்கு ரொம்ப அலைவாங்க. ஸோ நமக்கு என்ன சர்டிஃபிகேட் வேணும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு யார்கிட்ட எந்த சர்டிஃபிகேட் கிடைக்குங்கிறதையும் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணணும்னா கால விரயத்தை குறைக்க முடியும். இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதில் உங்களோட கருத்துக்களை முக்கியமாக பதிவிடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது கட்டிங் ஆர்டருக்கு சிரமத்தில் இருக்கிறாங்களா அப்படிங்கிறத சொல்லுங்கள். நீங்கள் யாராவது கட்டிங் ஆர்டருக்கு அப்ளை பண்ணி சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்களா, வாங்கிட்டீங்களா அப்படிங்கிறத சொல்லுங்கள். உங்கள் கருத்துக்களை நம்ம வீடியோவுக்கு கீழே பகிர்ந்துக்குங்க. இதில் சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பேஜ் தெரியும். அதில் உங்களுக்கு ஜென்ரேட் ஆகிருக்கிற அப்ளிகேஷன் நம்பர் வந்துடும். என்ன சர்வீஸ்க்காக அப்ளை பண்ணியிருக்கிறீங்க, யார் அப்ளை பண்ணியிருக்கிறீங்க, எந்த டேட்டில் அப்ளை பண்ணியிருக்கிறீங்க, அதனோட கரண்ட் ஸ்டேட்டஸ், அது மேலே எடுக்கப்பட்டிருக்கிற ஆக்ஷன், இந்த டீட்டெயில் எல்லாமே வந்துடும். இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்தன மரத்தை கட்டிங் ஆர்டர் வாங்கி வெட்டி விற்று பணம் வாங்கின விவசாயியின் அனுபவங்களை கேட்டு தெரிஞ்சுக்குவோம். Thank you.